ஐயா நீங்கள் செடிமேல் கொடிபோல் வளர்ந்திருந்தால் சீக்கிரம் வந்து வார்த்திருப்போம். மலைமேல் நீங்கள் வாழ்ந்திருந்தால் மலை ஏறி நாங்கள் வந்திடுவோம். நீங்கள் மீனாய் நீரில் வாழ்ந்திருந்தால் மூழ்கி நாங்கள் வார்த்திருப்போம். விண்ணில் நீங்கள் மறைந்திருந்தால் ஈசனிடமோ வரம் வாங்கி வந்து நாங்கள் வார்த்திருப்போம். இந்த மண்ணை விட்டு கீழிறங்கி மாயங்களாகி போனீரே. இந்த மண்ணில் மாயம் அறிந்து வர யாரும் இங்கே இல்லை ஐயா. நீங்கள் மண்மேல் வந்து காத்திருக்க காலத்தை கணக்கிட்டு சொல்லிவிட்டால் காலடி வந்து காத்திருப்போம். சொல்லிட நீங்கள் மறுத்துவிட்டால் எங்கள் நிலையோ என்னவையா? நாங்கள் கல்லடி சொல்லடி விட்டுவிட்டு காலடி வந்து நிற்போமே. கல்லடி பட்ட காயத்துக்கு கருமருந்தும் இங்கு ஆனீரே. சொல்லடி பட்ட காயத்துக்கு சோதனப் பேச்சும் எடுப்பீரே. நீங்கள் இல்லா நிலையோ ஆனதனால் மறவர் புலவர் தான் தேடி குறி கேட்டிட இங்கே ஆனதையா. பஞ்சைகளாக வந்து நிற்போம் பார்வையில் வழியோ சொல்லிடையா, பார்வையில் வழியோ சொல்லிடையா.